ஒரு வெளிப்பார்வைக்கு ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி விஜயை வந்து பூஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. விஜய் சுற்றி இருக்கிறவங்க தான் ஏமாத்துறாங்கன்னா tr வந்து அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கான காரணமும் கிடையாது, அவசியமும் கிடையாது. விவேகத்தோட செயல்பாடு இல்லாமல் ஒரு தயங்கி தயங்கி அந்த மூமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்க்கும்போது தான் நமக்கு வந்து கேட்டால் வந்து ஒரு வேளை விஜய்க்கு வந்து வயிற்றுல புளியை கரைக்குதோ ஒரு வேளை. நான் tr அவர்களுடைய கருத்தில் நான் முரண்படலை. ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னா, புலி யாரை கரைக்கு, அதாவது புலி கரைக்குதுன்னு சொன்னார். யாருக்கு புலி கரைக்குது? பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அவங்க கேட்ட நேரம் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் 15 நிமிஷம் தான் அரசு கொடுத்தது அனுமதி. ஆனால் இவங்க கேட்டதே 15 நிமிஷம் தான். இந்த பிரச்சார பயணத்தில் விஜய் அவர்கள் ரொம்பவும் கவனமாக இல்லாமல் போனால் நிறைய வழக்குகள் பதியறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. 270 வழக்கு இருக்குது சீமான் மீது. அவர் சொல்லாமே, சீமான் மீது வழக்கு உள்ளது போல் என் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வழக்குகள் வந்து புனையப்படுது சொல்லலாமே. Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். முருகதாஸ் அவர்கள் இயக்கத்தில் விஜய் நடித்தது கத்தி. விஜய் இப்போது மேடையில் பேசுவதும் கத்தி. விஜயோட ஒரு முக்கியமான திரைப்படம், அவருடைய கெரியர்லேயே வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டாக அமைஞ்ச படம் திருப்பாச்சி. ஆனால் இப்போது அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்து பலருக்கும் வெறுப்பாச்சு. விஜய் நடித்த பாசில் இயக்கத்தில் நடித்த படம் காதலுக்கு மரியாதை. லியோ படத்தில் ஒரு லிப்லாக் காட்சி மூலம் காமத்துக்கு மரியாதை அப்படின்னு சிலரால் விமர்சிக்கப்பட்டது. என்னடா பஞ்ச் டைலாக்காக பேசுறீங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒருத்தர் இது பேசணுன்னா ஒருத்தர் ஞாபகம் வந்திருக்கும் உங்களுக்கு, tr இல்லையா, ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நம்மளால் அடுக்கு மொழியில் பேச முடியும். ஆனால் நேரமின்மை காரணமாக ஒரு 3 படத்தோடு அதை முடிச்சுக்கிறேன் இந்த பஞ்ச் டைலாக். எதுக்காக இதுன்னா, இப்போ சமீபத்தில் tr அவர் வந்து அவருடைய யூடியூப்ல ஒரு காணொலி வெளியிட்டிருந்தார். ஜஸ்ட் வரும்போது இப்போ தான் பார்த்தேன் நான் அதை. அதில் என்ன சொல்கிறாருன்னா, இறுதியாக சொன்னது திரைப்படங்கள்ல அவருடைய பயணத்தெலாம் சொல்கிறாரு. அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு உண்மைதான். tr அதாவது எஸ்எஸ்சியோட அவருடைய நெருக்கத்தை சொல்கிறாரு, விஜயோட நெருக்கத்தை சொல்கிறாரு, அதெல்லாம் ஓகே. எல்லாம் சொல்லி முடிச்சு என்ன சொல்கிறாருன்னா, விஜய் வந்து அரசியலுக்கு வந்தது வந்து அவர் அரசியலில் வந்து அவர் புலியான்னு எனக்கு தெரியாது, ஆனால் பலருக்கும் வந்து அவர் அரசியலுக்கு வந்து புலியை கரைச்சிருக்குன்னு சொல்கிறாரு. அது அடிப்படையிலே வந்து உண்மைதானா எனக்கு இன்னும் அப்படி தோணலை. பலரும் கூட வந்து டிஆருக்கு எப்படி தோணுச்சுன்னு தெரியல. ஏன்னா tr வந்து மாவட்ட சுற்றுப்பயணம்லாம் செய்கிறாரான்னு தெரியல. ஏன்னா இப்போ வந்து வயசாயிடுச்சு, ரெஸ்ட்டில் இருப்பார், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் மாவட்ட சுற்றுப்பயணம்லாம் நான் செய்கிறதுனால எனக்கு தெரியும். இது இன்னும் கூட நாளைக்கு மறுநாள் கூட நாமக்கல் போகிறேன். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு வெளிப்பார்வைக்கு ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி விஜயை வந்து பூஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. விஜய் சுற்றி இருக்கிறவங்க தான் ஏமாத்துறாங்கன்னா tr வந்து அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கான காரணமும் கிடையாது, அவசியமும் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் ஒருத்தர் வந்து பூஸ்ட் பண்ணணும் இல்லை என்கரேஜ் பண்ணணுன்றதுக்காக நம்ம தப்பான தகவல் சொல்லக்கூடாது. இங்கே யாருக்கும் வந்து புளியை கரைச்ச மாதிரிலாம் தெரியவே இல்லை. நான் நினைக்கிறேன் வந்து விஜயோட அந்த தயக்கம் இருக்குல்ல, அந்த அரசியலுக்கு வரக்கூடிய அந்த தயக்கம், ஒரு அரசியலுக்கு வந்து வேகமான செயல்பாடு இல்லாமல் அல்லது விவேகத்தோட செயல்பாடு இல்லாமல் ஒரு தயங்கி தயங்கி அந்த மூமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்க்கும்போது தான் நமக்கு வந்து கேட்டால் வந்து ஒரு வேளை விஜய்க்கு வந்து வயிற்றுல புளியை கரைக்குதோ, ஒரு வேளை சினிமா கெரியரை விட்டுட்டு நம்ம இங்கே வந்து அரசியலுக்கு வருமே நம்ம தாக்கு பிடிப்போமா, அல்லது tr மாதிரி ஆகிடுமா, அல்லது பாக்கியராஜ் மாதிரி ஆகிடுமா, அல்லது சரத்குமார் மாதிரி ஆகிடுமா, அல்லது வந்து கருணாஸ் மாதிரி ஆகிடுமா, அல்லது வந்து சிவாஜி மாதிரி ஆகிடுமா, இப்படி தான் வந்து அவருடைய எண்ணம் இருக்கும்னு தோணுது. ஏன்னா அந்த தயக்கத்தோடு வர்றது நம்ம கூர்ந்து கவனிக்க தான். ஏன் tr அவர்களுக்கும் வந்து மிக சிறந்த அறிவாளி tr அவருக்கும் தெரியும் ஒரு தயக்கம் இருக்குல்ல. நம்ம மேலோட்டமாக பார்த்தாலும் சரி, இல்லை ரொம்ப ஆழமாக பார்த்தாலும் விஜயோட அரசியல் இந்த 1.5 வருஷத்தில் ஒரு தயக்கம் இருக்குல்ல, அது ஏன்னு கேட்குறேன். அந்த தயக்கம் அதுதான் இங்கே முதல்ல இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து இன்னொரு விஷயம் இருக்கிறேன், பொது வாழ்க்கையில் வந்தால் டிஆரோட நம்ம டிஃபர் ஆக போகிறதில்ல. பொது வாழ்க்கைக்கு வந்தால் தனிப்பட்ட வாழ்க்கை சுத்தமாக வச்சிருக்கணும். அது tr வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்பர் 1. அந்த அளவுக்கு வந்து அவர் சினிமாவிலேயே அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை சுத்தமாக வச்சுருந்தார். இப்போ நம்ம சினிமா வாழ்க்கைக்கு போக வேண்டாம். சினிமா வந்து எப்பவுமே வந்து ஒரு கலர்ஃபுல் வந்து அது ஒரு டிஸ்கோ கலர், அது நம்ம அதுக்கிட்ட போக வேண்டாம். ஆனால் தனிப்பட்ட அரசியலுக்கு வந்த பிறகு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை சுத்தமாக வச்சுக்கிறது தானே சரியாக இருக்கும். அந்த வகையில் வந்து சுத்தம்ன்றது தான் எதை சொல்ல வரேன்னு கேட்டால் ஒரு குடும்பத்தோடு இருக்கிறதுன்றது. இப்போ tr அவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச நினைவு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், tr வந்து பிரச்சாரத்துக்கு போகும்போது பர்கூரில் வந்து ஜெயலலிதான்ற மிகப்பெரிய ஆளுமையை எதிர்த்து போராடுறாரு, அதாவது போட்டிடுறாரு. அப்போ ஏன் கிட்டத்தட்ட ஒரு போர் தான் அது. அப்போ வந்து அந்த தொகுதியில் வந்து மனைவியோடு போய் உஷா அவர்களோட சேர்ந்து போய் அவர் வந்து அங்கே வந்து அந்த தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணதெல்லாம் வந்து மிகப்பெரிய காட்சி, அரிய காட்சி அதெல்லாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சவால் விட்டார். ரெண்டு பக்கமும் வந்து பெரிய ஆளுமைகள், ஒரு பக்கம் வந்து திமுக, இன்னொரு பக்கம் வந்து அதிமுக. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது இந்த இடத்துல வந்து யாருடைய வந்து நெருக்கமான, அதாவது கேட்டால் வந்து இன்னும் சொல்ல போனால் எஸ்எஸ்சியும் சேர்த்தே சொல்ல முடியும், அந்த நெருக்கமான ஆட்கள் யாருமே, விசுவாசிகள் யாருமே இல்லாமல் கூலிக்கு வேலை செய்யக்கூடிய நபர்களோடு சேர்ந்து தான் வந்து விஜய் பயணிக்கிறாருன்றது எந்த அளவுக்கு tr அவர்களுக்கு தெரியும்னு தெரியல. நான் tr அவர்களுடைய கருத்தில் நான் முரண்படலை. ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னா, புலி யாரை கரைக்கு, அதாவது புலி கரைக்குதுன்னு சொன்னார். யாருக்கு புலி கரைக்குது எனக்கு அப்படி தெரியல. ஏன்னா கடந்த காலத்தில் எல்லாரையும் கடந்து வந்தவங்க தான். இங்கே கூட்டம் குறைவாக இருக்கலாம், கூட்டம் அதிகமாக இருக்கலாம் தான். அந்த கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால என்ன பலன்? அந்த கூட்டத்தை அரசியல் படுத்தினாரா? அரசியல் படுத்தவே இல்லை. ரசிகர்களாக வந்தவங்க ரசிகர்களாக போயிட்டாங்க. லட்சிய திமுகவுக்கும் அதுதான் நிலைமை.
ரசிகர்லாம் வந்தாங்க, ரசிகர்லாம் போயிட்டாங்க, அவ்வளோதான். அரசியல் படுத்துறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா அது நடக்கலை. எம்ஜிஆர் அவர்கள் செஞ்சார், T ராஜேந்தர் சாரி விஜயகாந்த் அதை ஓரளவுக்கு செஞ்சு காட்டினார். ஆனாலும் நிற்க முடியல. அப்படி இருக்கும்போது எவ்வளோ கூட்டங்கள் வந்தாலும் அதை அரசியல் படுத்துகிற வேலையை வந்து விஜய் அவர்கள் செய்யலை. விஜய் அவருடைய வந்து இந்த கட்சிக்காக, அவருடைய ஆரம்பித்த கட்சிக்காக உழைத்த நேரம் ரொம்ப ரொம்ப குறைவானது. அதை வந்து tr அவர்களுக்கு நான் சொல்லி தெரியணுமா என்ன? கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் முன் தோன்றியதே வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரத்துக்கு மேலே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் இந்நேரம் அவருடைய கால்கள் வந்து கிராமங்கள் தோறும் பயணிச்சிருக்கணும். இப்போ நகர்ப்புறங்களில் ஒரு 15 நிமிஷம் அதுக்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. எல்லாரும் சொல்லக்கூடாதுன்னு கேட்டால் வந்து அவருக்கு அனுமதி இல்லைன்னு அவங்க கேட்டதே 15 நிமிஷம் தான். ஒரு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அவங்க கேட்ட நேரம் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் 15 நிமிஷம் தான் அரசு கொடுத்தது அனுமதி. ஆனால் இவங்க கேட்டதே 15 நிமிஷம் தான். அதனால் வந்து அரசு வந்து 15 நிமிஷம் தான் கொடுத்துருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது தப்பு. சார் இது மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் வந்து ஒரு இந்த இடத்துல நான் இதை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த புளியை கரைக்குதுன்னு சொன்னார் இல்லையா tr, மற்ற அரசியல் கட்சிகள் புளியை கரைக்குது, அதெல்லாம் புளியும் கரைக்கிறது எதுவும் இல்லை, இவங்கெல்லாம் சிங்கத்தையே கரைச்சவங்க தான். இவரும் சிங்கம் தான் தர சொல்லிடுறாரு. அது எந்த சிங்கம்லாம் உங்களுக்கு தெரியும். பல சிங்கங்களை வந்து கரைச்சவங்க தான் இந்த திமுக திராவிட இயக்க கட்சி. ரெண்டு கட்சியுமே நான் சொல்கிறேன், எனக்கு பாரபட்சமெல்லாம் நான் சொல்கிறேன். அது ஒன்று. அவர் tr அவருடைய கருத்தை மறுக்கணுன்றது எண்ணம் இல்லை. ஆனால் tr எப்பவுமே வெடிச்சு எல்லாமே வந்து பார்த்தா வெடிச்சு உண்மையை பேசுகிறவர். ஆனால் முகஸ்துதிக்காக வந்து இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்கிறாரோன்னு எனக்கு தோணுது, அதனால் நான் சொன்னேன். மற்றபடி அண்ணன் tr மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு, அது ஒரு பக்கம். இன்னொன்று ஒன்று கேட்டால், இப்போது விஜய் அவர்களுடைய வந்து இந்த பயணத்தில், இந்த அரசியல் பயணத்தில் நேற்றைய தினம் ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் வந்தது. என்னென்னா, இங்கே வந்து இந்த பரவலாக வந்து பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஊடக பேச்சாளர்கள் மற்றும் இந்த யூடியூப்பில் வந்து கருத்துக்களை பகிர்றவங்க கிட்ட ஒரு தகவல் வந்திருக்கு. என்னென்னா, நீங்கள் வந்து விஜய் இனிமேல் எதிர்த்து பேசுங்க, விஜயோட கருத்துக்கு மாற்று கருத்து முன்வைங்க. முன்னாடி வந்து கொஞ்சம் பாலிஷாக போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா எதிர்காலத்தை கூட்டணி சேரலாம், ஒரு வேளை எடப்பாடி தலைமையிலான என்டிஏ கூட்டணி கூட இவர் வருவார் என்ற எதிர்பார்ப்பு. இப்போ அது இல்லைன்ற மாதிரி உறுதி பண்ணி இப்போ நீங்கள் வந்து bjpயில் இருக்கிற மற்ற நிர்வாகிகளும் சரி, பொது மேடையிலே இருந்தாலும் ஊடகங்களெல்லாம் நீங்கள் வந்து விஜயை எதிர்த்து பேசுங்கன்ற ஒரு தகவல் வந்து நேற்றைய தினம் வந்திருக்கு. சில நண்பர்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க, அதை தான் இங்கே சொல்கிறேன். அப்போ அடிப்படையில் கேட்டால் இனி மோதல் தொடங்கிடுச்சு, bjpயோட மோதல் வந்து விஜய்க்கு தொடங்கிடுச்சு. அப்போது ஏற்கனவே மாநில அரசோட அந்த வெறுப்பையும் bjp மீது bjp அதாவது மத்திய ஆளுங்கட்சி bjpயோட வெறுப்பையும் எதிர்கொள்ள போகிறாரு. அப்படிங்கும்போது ஒருவேளை வந்து ed raid வரலாம்ன்ற அந்த யூகத்தின் அடிப்படையில் இப்போ பனையூரில் சில வேலைகள் நடக்குது. அதாவது கேட்டால் கணக்கு வழக்குகளை கண்ணாடி மாதிரி வைக்கணுன்ற மாதிரியான சில வேலைகள் வந்து நடக்குது. எவ்வளோதான் கண்ணாடி மாதிரி கணக்கு வழக்குகளை வச்சாலும் கூட அங்கே புஸ்ஸி ஆனந்தோட என்ன கேட்டால் ஒரு உறுதியற்ற ஒரு நபர் bussy anand. அவரை கூப்பிட்டு உட்கார வச்சாலே போதும், எல்லாத்தையும் A to Z சொல்லிடுவார். அந்த மாதிரி நபர் தான் அவர். சரி, இது அவங்க பிரச்சனை, ஏதோ பண்ணுவாங்க. ஆனாலும் வந்து இனி வரும் காலங்களில் வந்து இடி கூட ரெய்டு வரலான்ற மாதிரியான தகவல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. சரி, இதையெல்லாம் தாண்டி வந்து இப்போ விஜய் அவர்கள் வந்து சனிக்கிழமையானா வந்து பிரச்சாரத்தை வந்து பயணிக்கிறாரு, அதுக்கான வேலைகளில் இறங்குறாருன்னு வந்து இப்போ என்ன சிக்கல் இருக்குது விஜய்க்கு வந்து ஒரு லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய சிக்கல் வந்து அந்த ed raid வரலாம், அது வராமல் போகலாம், அப்படி ஒரு தகவல் வந்து அரசல் புரசலாக இருக்குது. ஆனால் இந்த பிரச்சார பயணத்தில் விஜய் அவர்கள் ரொம்பவும் கவனமாக இல்லாமல் போனால் நிறைய வழக்குகள் பதியறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் கிட்டேருந்தே கூட அந்த புகார்கள் வரலான்ற மாதிரி தான் சில தகவல் இருக்குது. காரணம் என்னென்னா, இவங்க ரசிக இந்த பட்டாளம் இருக்குல்ல, அணில் சொன்னால் கோபம் வரும், இந்த ரசிகர் பட்டாளம்லாம் வந்து அவங்க பண்ணுறக்கூடிய அந்த அட்ராசிட்டியை வந்து கூர்ந்து கவனித்து வீடியோ பதிவுகள் மூலமாக வந்து பதிவு செய்ய போகிறாங்க. அடுத்தடுத்து வழக்குகள் வந்து நிறைய பதியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இந்த நேரத்தில் நான் வந்து வந்த தகவல் தான் நான் சொல்லணும். என்னோட ஆசையை நான் சொல்லவே இல்லை, எனக்கு எந்த ஆசையும் கிடையாது இவங்க மேலே வழக்கு போடணும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. விஜய்க்கு வந்து நெருக்கடிகள் வந்து வழக்குகளாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும்னா கொஞ்சம் ஒழுக்கமாக இருந்துட்டாங்கன்னா வழக்குகள் வராது. அது நம்ம சொல்லவே முடியாது, கடந்த காலத்தை பார்த்துட்டோம் இவங்க ஒழுக்கத்தை என்னன்ட்டு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. இதாண்டி வந்து சவுக்கு சங்கர் வந்து ஒரு தகவல் சொல்லும் போது அவர் மீதான வழக்கு சம்பந்தமாக அவர் பேசும்போது இப்போ அதை மேற்கோள் காட்டும் போது என்னன்னு கேட்டால், விஜய் மீது வழக்கு தொடுத்தது போல என் மீதும் வழக்கு தொடுறாங்க. இங்கே யாருக்கு முன் யாருக்கு பின்னுன்னு ஒன்று இருக்குது. எதுக்காக விஜயை வந்து சவுக்கு சங்கர் இழுத்து போட்டுக்கிறாருன்னு எனக்கு தெரில. அவர் மீது வழக்கு பதிவு பண்ணுறது இன்னைக்கு இல்லை, விஜய் மீது இப்போ இந்த மாநாட்டில் தான் முதல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதுக்கு முன்னாடிலாம் வழக்கெல்லாம் கிடையாது. இப்போ சவுக்கு சங்கர் விஜய் மீது வழக்கு பதிவு பண்ணுறது போல என் மீது வழக்குகள் பதிவு பண்ணுறாங்கன்னும் போது அது உல்டாவா சொல்கிற மாதிரி இருக்குது. விஜய் மூலமாக ஒரு பாதுகாப்பு தேடிக்கிறாரா, இல்லை வந்து விஜயோட ரசிகர்களெல்லாம் வந்து இல்லை தொண்டர்களை வந்து தன் பக்கம் இழுக்க பார்க்குறாரா, அல்லது அவங்களுடைய ஆதரவு வேணும்னு பார்க்குறாரா தெரில. இது நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த காணொலியில், விஜய் மீது வழக்கு தொடுத்தது போல் என் மீதும் வந்து வழக்கு தொடுறாங்க. விஜய் மீது இப்போ தான் அந்த மாநாட்டில் தான் வழக்கு. ஆனால் இவர் மேலே வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் ஊரில் இருக்கிற ஒருத்தரையும் விட்டு வைக்காமல் இவர் என்ன செஞ்சார் வந்து தனிப்பட்ட முறையில் வம்பு இழுத்து தான். நீங்கள் அரசியல் விமர்சனம் யாரை வேணாலும் பேசலாம், அது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசலாம், எடப்பாடி பேசலாம், மோடியை பேசலாம், அமித்ஷா பேசலாம், யார் மீதாலும் வந்து அரசியல் ரீதியாக விமர்சனம் வைக்கலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் காவல்துறை அதிகாரிகளை வந்து வம்பு இழுத்தது மூலமாக தான் இவருக்கு அதிகமான வழக்குகள் இவர் சுமக்கிறாரு. இங்கே வந்து விஜய்க்கு ஒருபோதும் வந்து காவல்துறை அதிகாரிகள் மீது தனிப்பட்ட அந்த காழ்ப்போ வன்மமோ எதுவும் கிடையாது. அரசியல் ரீதியாக அவருடைய பயணம், அதில் ஒழுங்கற்ற நிலை வரும்போது வழக்கு வருது.
தனிப்பட்ட முறையில் மோதலே கிடையாது. ஆனால் விஜய் தன் பக்கம் இழுப்பதன் மூலமாக, இல்லை விஜய் வந்து வந்து விஜய் மேற்கோள் காட்டி இவர் வந்து பேசக்கூடிய சவுக்கு சங்கர் பேசக்கூடியதெல்லாம் வந்து விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தை சங்கடத்தை உருவாக்கும். இங்கே ஏதோ விஜய்க்கும் இவருக்கும் வந்து நெருங்கிய தொடர்பு இருக்கிற மாதிரியான அவருடைய பேச்சுக்கள் இருக்குது. இதில் விஜய் இழுக்க வேண்டிய அவசியமே இல்லை. வழக்கு எல்லார் பேர்லேயும் இருக்குது சார். 270 வழக்கு இருக்குது சீமான் மீது. அவர் சொல்லாமே, சீமான் மீது வழக்கு உள்ளது போல் என் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வழக்குகள் வந்து புனையப்படுது சொல்லலாமே. எதுக்கு விஜய் வந்து எதுக்காக இழுக்கணும்? ஸோ எல்லாமே வந்து புனையப்பட்ட வழக்குன்னு சொல்ல முடியாது. சவுக்கு சங்கர் மேலே இருக்கிறது வந்து எல்லாமே புனையப்பட்ட வழக்குன்றதை நீங்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா அவர் பேசுனது தான் வழக்காக இருக்குது. ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து விஜய் வந்து சில கூடா நட்புகள் மூலமாக சீரழிஞ்சிருவாரோன்ற அந்த எண்ணத்தின் வெளிப்பாடாக தான் இந்த காணொலி நான் வெளியிடுறேன். எனக்கு உள்நோக்கம் கிடையாது. விஜய் வந்து மிகவும் எச்சரிக்கையாக பயணிக்கணும். இங்கே வந்து நீங்கள் எவ்வளோதான் கூப்பாடு போட்டாலும், பொய் வழக்கு போட்டாங்க, அதை போட்டாங்க, இதை போட்டாங்க சொன்னால் கூட எல்லாமே வீடியோ விஷனில் வரப்போகுது. எல்லாமே வந்து மக்கள் பார்வையில் பதிய போகுது. அதனால் தொண்டர்களுக்கு வந்து கடுமையான எச்சரிக்கை கொடுத்து இந்த பயணத்தை அவர் மேற்கொள்கிறது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா பொதுமக்கள் கிட்ட இருந்தே வந்து நிறைய புகார்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்றது தான் தகவல். நேர்காணலுக்கு மிக்க நன்றி.